வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 5 ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்டு பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர கிராவல் ரோடுங்க. இது 15 அடி ரோடு. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. அது தடுத்து பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா முழுவதுமே Fencing பண்ணியிருக்காங்க ரெண்டு பக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் சூப்பராக வருங்க. இது 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. இது லோ பட்ஜெட்டில் நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மதுராந்தகம் நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. அதாவது மதுராந்தகம் டு கூவத்தூர் போகிற ரோட்டில் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாக அது தெரியுது பாருங்கள், டோட்டலாகவே நமக்கு வந்துருங்க. அது தெரியுது பாருங்கள் பனை மரம், அந்த பனை மரம் வரைக்கும் வருங்க நம்மளது ப்ராப்பர்ட்டி. 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் சூப்பராக வருங்க நெல் பயிரெலாம். நெல் பயிர் வைக்கிறதாலும் வைக்கலாம், இல்லை ஃபார்ம் லேண்டு மாதிரி ஆக்கிறதாலும் ஆக்கிக்கலாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பவுண்ட்ரியில் தென்னை மரம் வச்சுருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சின்னதாக ஓனர் வந்து தங்குற போல் ஒரு வீடு மாதிரி கட்டி பண்ணியிருக்காங்க. இது Total Extent என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 45 lakhs வருங்க. 45 லட்சம் வரும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. பக்கத்தில் இந்த யாருமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. முழுவதுமே விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். பக்கத்தெல்லாம் விவசாயம் தாங்க, நல்ல விவசாயங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் DISTANCE பார்த்திங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டரில் தாம்பரம் நம்ம ரீச் ஆகிடலாங்க. திருவான்மியூர் பார்த்திங்கன்னா ஒரு 85 கிலோமீட்டரில் திருவான்மியூரும் ரீச் ஆகிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், தென்னை மரம், எலுமிச்சை இது போல் ஒரு சில இடத்துல இந்த மரங்கள்லாம் இருக்குது. இந்த கிணறு ஃப்ரீ சர்வீஸ் சொல்லியிருந்தேன் பாருங்கள். இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஷெட்டுங்க. இது இதில் உள்ளதான் எல்லா திங்ஸும் வச்சுப்பாங்க. பாருங்கள், கிணறு, இந்த கிணறு தாங்க நம்ம பார்க்கக்கூடிய கிணறு. நல்ல ஒரு வளமான கிணறுங்க. இது சம்மர் டைமில் கூட எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். சூப்பரான கிணறுங்க இது. நம்ம ப்ராப்பர்ட்டியில் இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 5 HP நீர் மோட்டார் வச்சுருக்காங்க. தண்ணி சூப்பராக வருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிணறு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த லேண்டு டைப்பு பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தெல்லாம் நிறைய ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சுற்றி ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க பக்கத்தில். ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மட்டும்தாங்க நம்ம ஃபென்சிங் போட வேண்டிய இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. 45 lakhs சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் பார்க்க முடியும். Okay, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு விவசாய நிலத்துக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இதை மிஸ் பண்ணாதீங்க. Thank you.